KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 21/3/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் பல் போடாத லம்பாடி பூச்சி காளைக்கன்று வந்திருக்குதுங்க. ஒரு ரத்த செவலை காளைக்கன்று வந்திருக்குதுங்க. எந்த பதிவை பார்த்தாலும் நண்பர்கள் தெளிவாக முழுமையாக பார்த்துட்டு கூப்பிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் நம்ம தெளிவாக நம்ம கொடுக்க முடியுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரங்கள் சொல்லியிருக்கிறோம், ஒவ்வொரு கால்நடைகளுக்கும் என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக முழுமையாக கேளுங்க. நம்ம போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே யூடியூப் ஆன் பண்ணி முன்னாடி வரணும் அப்படின்ட்டா நம்ம இன்றைக்கி போடக்கூடிய பதிவுகளை நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நாளைக்கும் போடக்கூடிய பதிவுகள் போட்ட உடனே யூடியூப்பில் முன்னாடி வந்து நிற்குங்க. நீங்கள் ஈஸியாக பார்க்குற எளிதாக பார்க்குறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு 10 மாதமான சுழி சுத்தமான ரத்த செவலையில் வரக்கூடிய காளைக்கன்றுங்க. செவலை காளைக்கன்று, நல்லா ரத்த செவலையில் நல்லா தோல் நைஸோடு நல்லா சைனிங்காக சுறுசுறுப்பாக வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் தேடிட்டு இருக்கிறவங்க தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கொம்பும் தலையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்பேற்பட்ட முகலட்சணத்தில் இருக்குதுங்க. நல்லா நந்தி முகமாட்டம் நேர் கொம்பாக வரக்கூடிய முகலட்சணத்தில் இருக்குது. ஜோடி காளைகளுக்கு வாங்குறவங்க உங்களுடைய ஏற்கனவே நீங்கள் உங்கள்கிட்ட காளைகள் கன்றுகள் இருந்தால் அதோட நீளத்தையும் உயரத்தையும் அளந்து நம்மகிட்ட சொன்னீங்கன்னா மட்டும்தான் இத்தனை படி உயரம் வரும்னு சொன்னீங்கன்னா ஈஸியாக நீங்கள் உங்களுக்கு செட்டாகாமல் ஆகுது அப்படிங்கிறத நம்மளே தெளிவாக சொல்லிடலாமுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் அதோட புகைப்படங்களை அனுப்பி கேட்டிங்கனாலும் நல்லா இருக்குங்க. இந்த காளைக்கன்றை பொறுத்தளவுக்கு வயது 10 மாதம்ங்க. நல்லா ரத்த செவலையில் இருக்குது. வாழறக்கம் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குது. குறைப்பழுதுகள் கழிப்புச் சுழிகள் எதுவும் கிடையாது. நல்ல கண்ணாமூடியில் நல்லா உருட்டான கண்ணாமூடி தோற்றத்தில் இருக்குதுங்க. அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல், நல்ல சைனிங்காக தோல் நைஸில், நல்ல தோல் நைஸில் கண்ணாமூடி பவரோட நல்ல முகலட்சணத்தோடு இருக்கக்கூடிய கன்று செவலை கன்று, ரத்த செவலை காளை கன்றுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது 29,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. முகத்தில் பூச்சிக்காளைக்கு 100% ஏற்ற முகம்ங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பருத்தி கொட்டை வச்சு நம்ம ஃபிட்னஸாக கொண்டு வந்தோம் அப்படின்னா கண் இன்னுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. எந்த கன்று எவ்வளோ அழகு லட்சணத்தில் எவ்வளோ உடம்பு பிடியோடு நம்ம வாங்கினாலும் அதை வாங்குறதுலேருந்து கரெக்டாக ஒரு 3-6 மாதத்துக்கு ஒருக்கா பூச்சி மாத்திரை கொடுத்து அதுக்கு 2 நேரம் அடை தீவனம் வச்சு போட வேண்டிய தீவனங்களை போட்டு நம்ம வளர்த்தணும்னா மட்டும்தான் தெளிவாக வந்து சேருங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையாக வளர்த்துனா ஒரு நல்ல ஒரு ஃபிட்னஸான மாடாக வந்து சேரும். காயடித்து காது வாட்டினாலும் வண்டி காளையில் உழவு காளையில் பழக்கிறதுக்கும் நல்ல தெளிவான கன்றுங்க. நல்லா ரெட்டக்கழுத்து மாடுன்னு சொல்லாமுங்க. நல்ல உடம்பு, நல்லா நெஞ்சகலம், நல்ல அகலமாக இருக்குங்க. சிறுங்கடவு மாடுன்னு சொல்லலாம். நேர் கொம்பில் நல்லா கண்ணாமூடி பவரோடு இருக்கக்கூடிய மாடுங்க. இதோட விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. எந்த மாடு எந்த கன்றை பிடிச்சாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நாங்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் அனுப்பிச்சி கொடுக்குறோமுங்க. தெளிவாக ஒரு முறைக்கு நீங்கள் 10 முறை யோசனை பண்ணிவிட்டு நீங்கள் தெளிவுபடுத்தின பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. நேரில் வந்தாலும் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாமுங்க. 2 நாள் 3 நாள் வச்சுருந்து ஜாயிண்ட் வாடகையில் நம்ம அனுப்பிச்சி விட்ருங்க. நேரில் வர முடியாத நண்பர்கள் நீங்கள் எப்பவும் போல் அக்கௌண்ட்டில் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் உங்கள் வீடுகளுக்கு எந்த வெளியூர் வெளி மாவட்டம் எங்கே எந்த மூலையில் இருந்தாலும் நம்ம கொண்டாந்து இறக்கி கொடுத்துருவோங்க.
ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை வருதோ அதில் பாதி தொகையை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 20 மாதங்களான சுழி சுத்தமாக பல் போடாத நல்ல ஒரு சுறுசுறுப்புலையும் படபடப்புலையும் நல்லா விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடிய ஒரு லம்பாடி காளை கன்றுங்க. பூச்சி காளையாக இருக்குதுங்க. காய் அடித்து காடு வாரப்பட்டிருக்கு, ரெடியாக இருக்குது. வண்டி பழக்கம் உழவு பழக்கத்துக்கு வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்து இல்லைன்னா வீடியோ மூலியமாக விவரங்களை பெற்றுக்கொண்டு எடுத்துக்கணும்னு எடுத்துக்கலாமுங்க. கிருஷ்ணகிரி, ஆம்பூர், ஒசூர், திருவண்ணாமலை, செய்யார் இந்த பகுதியிலேருந்து தமிழகத்தில் வடபகுதியிலேருந்து கேட்குற நண்பர்கள், தெருவிடுறதுக்கு வேணும்னு கேட்குற நண்பர்களுக்கு கன்று நல்லா சூட்டிப்பாக இருக்குமுங்க. இன்னும் பல் போடல. வேறு ஏதாவது சந்தேகம் விவரங்கள் வேணுனாலும் நீங்கள் தெளிவாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண் சுறுசுறுப்பில் நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. நல்லா நேர் கொம்பு அமைப்பு, முகத்தில் கருட முகத்தோட நல்லா பூச்சிக்காளைக்கும் பயன்படுத்துகிற மாதிரி நல்லா டெம்பரான உடம்புலையும் இருக்குதுங்க. வந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சோம்பலாக இருந்தது, ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்தங்காட்டி. இன்றைக்கி நல்லா அடர் தீவனம் 2 நேரம் எடுத்துக்குதுங்க. நல்லா எடுக்க சாப்பிட்டுக்குது. தீவனம் அடர் தீவனம் எது போட்டாலும் கழிக்கிறது இல்லை. கழிச்சிட்டு நல்லா விளையாட்டுத்தனமாக நம்ம காட்டில் கட்டணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நல்லா விளையாண்டுக்கிட்டு மண்ணு கோதிக்கிட்டு நல்லா காலில் மண்ணை பறச்சிக்கிட்டு நல்லா சுறுசுறுப்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. மற்ற விவரங்கள் எது வேணாலும் நீங்கள் ஃபோனில் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. தெருவிடுற மாடுகளுக்கு கேட்குற ரன்னிங் மாடுகளுக்கு கேட்குறவங்களுக்கு கன்று நல்லா சூட் ஆகுங்க. ரேக்லாவுக்கு காயோடிச்சு காது வாட்டி பழக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வர முடியாதவங்க எப்பவும் போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா கொண்டாந்து இறக்கி விட்டுறலாமுங்க. இந்த 20 மாதமான பல் போடாத லம்பாடி பூச்சிக்காளை கன்று இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 36,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. போனதையும் வண்டி பழக்கத்துக்கு பழக்கறதுக்கு வேணும்னு தேடிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு கண்டிப்பாக கன்று செட் ஆகுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்கலாமுங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. கண் இன்னுமே நல்லா உடம்பு வச்சு வரும்போது கண் நல்லா நைஸாக தெரியுங்க. சுறுசுறுப்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. நெட்டு நல்ல நெட்டில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நீளத்துலேயும் உயரத்துலேயும் இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 14 புடிக்கு கன்று தாராளமாக இருக்குதுங்க. இதோட உயரம் 14 புடியில் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்திலிருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வர மாதிரி இருந்தால் நீங்கள் காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. எந்த மாடு எந்த கன்று நம்ம கொண்டு வந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம கொடுத்துட்றோமுங்க. ஏன் அந்த பூச்சி மாத்திரை கொடுக்குறோம் அப்படின்ட்டா இருந்த இடத்துல என்ன சாப்பிட்ருக்கோம், அவங்க ஏதாவது பூச்சி மாத்திரைகள் கொடுத்துருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது. வந்ததையும் நம்ம வந்து கொடுத்துட்றோம். நீங்கள் வாங்கிட்டு போய் ஒரு 3 மாதம் கழிச்சு பூச்சி மாத்திரைகள் கொடுத்தால் போதுமானதுங்க. வாங்கிட்டு போனதையும் நீங்கள் கொடுத்தீங்கனாலும் செட் ஆகாது, வயிறு கழிச்சல் ஏற்படுங்க. வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கிறது மூணாவதாக வண்டியிலேருந்து இறக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு 16-17 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல பெருங்கூட்டு கண்ணாக பூச்சிக்காளையாக வரக்கூடிய காங்கேயம் என்ன செவலை பூச்சிக்காளை கன்றுங்க. இந்த கன்று இன்றைக்கி விற்பனை பதிவு போடலாம் அப்படிங்கிறக்காக நம்ம கொண்டு வந்திருந்தோங்க. வீடியோ நம்ம எடுத்து வச்சுருந்தோம்.
கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல லட்சணத்துலேயும் நீளத்துலேயும் உயரத்துலேயும் நல்லா ஜெய்ஜாண்டிக்காக புறமாடு ஏற்றத்தில் நல்ல ரட்டத்தீமன அமைப்பில் தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் கால் கருப்பு பார்த்திங்கன்னா மெயினாக கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுடாமல் கால் கருப்பில் ரேக்லா ரேஸ் நண்பர்கள் அதிக அளவில் தேடிட்டு இருக்கக்கூடிய கன்று அப்படிங்கிறங்காட்டி வந்து நம்ம கொண்டு வந்திருந்தோமுங்க. கொண்டு வந்து நம்ம வீடியோ எடுத்து இன்றைக்கி விற்பனை பதிவு போடலாம்னு வச்சுருந்த கன்று தானுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து இன்றைக்கி நேரில் வந்த நண்பர்கள் எடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கொடுக்குறக்காகத்தான் வந்து இந்த பதிவை நம்ம போட்டிருக்கிறோமுங்க. கண்ணில் எல்லாருமே இந்த மாதிரி நல்ல முறையாக வளர்த்தோன்னு நினைக்கிறாங்க. ஒரு சிலருக்கு சூழ்நிலை அமையுது, ஒரு சிலருக்கு சூழ்நிலை அமையிறது இல்லைங்க. இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா குரங்காட்டு நல்லா மேய்ச்சல் இருக்கிறவங்க கன்றுகளை நல்லா கொண்டு வந்துடுறாங்க. ஒரு மாடு கன்று போட்டுதுன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 40 to 50,000 ரூபாய்க்கு வந்து விற்பனை செய்கிறாங்க. அதுக்கு நல்ல காளைக்கு இனம் சேர்க்கப்படணுங்க. இந்த வீடியோ நம்ம போட்டதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு வச்சுருந்தவங்க இதோட தாய் மாட்டை நல்ல காளைக்கு செலக்ட் பண்ணி இனம் சேர்க்கை செஞ்சு அது கன்று போட்டதுக்கப்புறம் வந்து அதுக்கு எவ்வளோ பால் விடணும், பூச்சி மாத்திரை கொடுக்கணும், எப்படி வளர்த்தணும், அடர் தீவனம் கொடுக்கணும் எல்லாமே தெரிஞ்ச ஒரு கையில் இருந்தங்காட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்று வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்து ஃபோர்ஸாக ஒரு 16 மாதத்தில் நல்லா ஒரு 13.5 14 கோடி உயரத்தில் நல்ல ஒரு டாப்பாக ஜெய்ஜாண்டிக்காக நல்லா ரட்டநாடி உடம்புல நல்லா கன்று ஊறி வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி எல்லோரும் வளர்த்தா மட்டும்தான் நல்ல மாடுகள் நல்ல அந்த குறிப்பிட்ட வயசில் ஒரு நல்ல விலைக்கு விற்பனை செய்யக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை அமையுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம விற்பனை செஞ்ச விலை, இது யாருக்கு விற்பனை செஞ்சுருக்கோம் அப்படின்ட்டு நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் நடக்கக்கூடிய 200 மற்றும் 300 மீட்டர் ரேக்லா ரேஸுக்கு பழக்கிறதுக்காக வந்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. இது வந்து காயடித்து காத்து வாட்டப்பட்டு தான் வந்து வண்டிக்கு பழக்கப்படுங்க. இந்த மாதிரி கன்றுகள் நிறைய வந்து கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் அதிக அளவில் நம்ம கொண்டாந்து கொடுக்க முடியறதில்ல. இந்த கன்று இன்றைக்கி விற்பனை செய்யப்பட்ட விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 60,000 ரூபா பட்ஜெட்டில் இன்றைக்கி நம்ம விற்பனை செஞ்சுருக்கிறோமுங்க. விரும்பி நேரில் வந்து பார்த்து கலந்துட்டு கண்ணை ஓட்டி பார்த்து நடந்து பிடிச்சி பார்த்து தெளிவுபடுத்தி பார்த்து எடுக்கிறவங்க, இந்த மாதிரி கன்றுகள் தேடிட்டு இருக்கிறவங்க நம்ம வீடியோவை பாருங்கள். அடிக்கடி நம்ம இந்த மாதிரி கன்றுகள் கொண்டு வரலைனாலும் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறோமுங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மயிலக்கன்று அதிக அளவில் சுத்தமாகவே கிடைக்கிறது இல்லைங்க. நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்கு மயிலக்கன்று ஒரு 10 கண்ணாவது வாங்கலாம்னு பார்த்துட்ருக்கோம். சுத்தமாகவே வந்து மயிலக்கன்று அப்படிங்கிறது ரொம்ப வந்து டிமாண்டாக இருக்குதுங்க. 10 கன்று பார்த்தோம்னா ஒரு கன்று தான் பிடிக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா விலையில டாப்பாக சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னா நம்ம கண்ணபுரம் தேரில் கொண்டாந்து நாங்களே விற்றுக்குறோம் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி விவசாயிகளும் நல்ல முறையை வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. ஏதோ 1 2 தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் எந்த அளவுக்கு மயிலக்கன்றுகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம உறுதியாக 100% சொல்ல முடியாதுங்க. செவலக்கண்ணாக இருந்தாலும் சரி, காரி கன்றுகளாக இருந்தாலும் சரி, நல்ல முறையாக வளர்த்துங்க. இந்த மாதிரி வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வாங்கிட்டு போகிற நண்பர்கள் நல்லா தீவனம் அடர் தீவனம் கொடுத்து வளர்த்துனீங்க அப்படின்னா இந்த கன்று இன்றைக்கி நம்ம 60,000 ரூபா பட்ஜெட்டில் விற்பனை செஞ்சுருக்கோம் அப்படின்ட்டா நம்மளுக்கு கொடுத்தவங்களும் அதே பட்ஜெட்டில் தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு 4,000 முன்ன பின்ன கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வளர்த்துனீங்கன்னா இந்த மாதிரி விற்பனையும் செய்ய முடியும் அப்படிங்கிறக்காகத்தான் வந்து வீடியோ பதிவு நம்ம போட்டிருக்கிறோமுங்க. இது போல் கன்றுகள் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம முடிஞ்ச அளவுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோமுங்க. நன்றி, வணக்கம்.